வணக்கம் அவர்களே. அர்ச்சனா வந்து திருப்பவும் வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பல யூடியூபர்ஸ் மற்றும் சில நபர்கள் சம்பந்தமாக பல ஆதாரங்கள் முறைப்பாடுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதாக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதுக்கு காரணம் பொதுமக்கள், அதாவது வெளிநாடுகளில் புலத்தமிழர்கள் வந்து நல்ல சேவைகள் வந்து கிடைக்கணும்ன்றதுக்காண்டியும் கஷ்டப்பட்டவர்கள் இங்கே உதவணுமென்ற ஒரு நல்ல நோக்கத்திலும் தான் காசுகளை வந்து அனுப்பி கொண்டிருப்பதாகவும், ஆனால் இவ வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு காசை மட்டும்தான் பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்து போட்டு இவ வந்து சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லியும், இது சம்பந்தமாக எக்கச்சக்கமான முறைப்பாடுகள் வந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணமே தனக்கு வந்த வண்ணமே இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்கள். திருப்பி வந்து சொல்லியிருக்கிறார், தயவு செய்து எந்த பேர்லையோ அல்லது பொதுமக்களுக்கு உதவுகிறேன் அப்படின்ற பேர்லையோ யாராவது பணம் கேட்டால் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு, அதாவது சரியான முறையில வந்து இது ஒரு ஒரு சரியான சிஸ்டத்துக்கு கொண்டு வரும் வரைக்கும் தேவையில்லாமல் உங்களோட காசுகளை அனுப்பி நீங்கள் வந்து அதில் செய்யாதீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அர்ச்சுனா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். நாங்களும் இது சம்பந்தமாக நிறைய இடங்கள்ல நிறைய வீடியோ இதை பற்றி கதைச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட புலத்தமிழ் வந்து கேட்கிற மாதிரி இல்லை. அவ வந்து நியாயப்படுத்துற அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நேர சொல்லினோம் இல்லை, நாங்கள் அவையை நம்புறோம், அவையெல்லாம் செய்யணும், எல்லாம் வீடியோல காட்டினோம் அப்படின்ற மாதிரி. எங்களுக்கு வந்து ஒரு விடயம் நாங்கள் இதில் ஞாபகப்படுத்தணும் என்னன்னு சொல்லி சொன்னால், புலத்தமிழர்களா இல்லது ஊர்ல இருக்கிற தமிழர்களான்னு எடுத்து பார்த்தால், புலத்தமிழர்களை வந்து ஊர்ல இருக்கிற தமிழர்களை ஏமாத்துறதுக்குரிய வழி சரியான ஈஸியா இருக்கும். உங்களுக்கு ஏனென்று நான் சொல்றேன், வடிவாக கேளுங்க. புலத்தமிழர்கள் வந்து முக்கால்வாசி நேரம் காசு உழைக்கிறதெல்லாம் இருக்கணும். அதை விட அவர்கள் எப்போ ஊர்ல இருந்து வலிக்கிட்டாங்களோ அதுக்கப்புறம் அந்த அப்டேட் வந்து சரியான குறைவா இருக்கும். அவன் அவனோட நாட்டில் அந்தந்த நாட்டில் வேலையை தான் செய்து கொண்டிருக்கான் இல்லையா, அப்டேட் வந்தவே குறைவு. என்ன அப்டேட்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் எப்படியெல்லாம் திருடுவான், எப்படியெல்லாம் நியாய தர்மங்கள் இந்த இப்ப நாடுகள்ல இருக்குது அப்படின்றது வந்து வைக்க சரியான குறைவு, பயங்கர குறைவுன்றே சொல்லிக்கொள்ளலாம். காரணம், அவங்க தொலைச்சிட்டாங்களா, அதை அவங்க தொலைச்சிட்டு அவங்க தங்களோட வேலையை மட்டும் தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்தந்த நாட்டின் அப்டேட் கூட சரியான குறைவுன்றே சொல்லிக்கொள்ளலாம். சரி, ஏன்னு சொன்னா அவங்க அது தேவையில்லை, அதை நாங்கள் அதெல்லாம் பிள்ளை சொல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு அடிப்படை விஷயங்கள் இருக்குன்னு தானே, ஒருத்தரோட எப்படி பழகுறது, இவர் நல்லவரா கெட்டவரா எப்படி கண்டுபிடிக்கிறது, சில விஷயங்களை வச்சு எப்படி இப்படி எல்லாம் பார்க்கலாம், ஊர் எப்படி இருக்குது அப்படின்ற சம்பந்தமா வந்து அவைக்கு வந்து பயங்கரமான பிரச்சனை இருக்குது. காரணம், சில பேர் 85ஆம் ஆண்டு போயிருந்தா இல்லை 90ஆம் ஆண்டு போயிருந்தா இப்போ திரும்பி இங்கே வர மாட்டாங்க, ஊருக்கு வந்து போக மாட்டாங்க. என்னன்னு கேட்டால் அங்கே அந்த 90ஆம் ஆண்டு அவன் பார்த்த அந்த ஆமின்ற கொடூரங்கள் தான் இன்னும் இருக்குது அப்படின்னு நினைச்சு கொள்வாங்க. அவங்க அங்கெல்லாம் ஒரே பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் வந்து கழிச்சு கொள்வாங்க. ஆனால் இங்க வந்து பார்த்தா தான் தெரியும் இங்க இருக்கிறவன் அப்படி. அதே மாதிரி இங்க இருக்கிறவன் வந்து அவன் 2024ல இருக்கான், இவங்க 95 2000ஆம் ஆண்டுல இருக்கான். அப்ப 2000ஆம் ஆண்டுல ஒரு ஆள் நீங்க நம்பி காசு கொடுத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் உதவி செய்வாங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலத்துல அந்த மக்கள் வந்து அந்த மாதிரி தான் இருந்தார்கள். இப்ப அவங்க கூட மாறிடலாம், அது வேறு. ஆனா அந்த காலம் தான் இங்க வந்து தீர்மானிக்குது. இப்ப இது 2024 சரியா? அப்ப 2024 சவால்கள் 2024 எப்படியெல்லாம் ஏமாத்துவாங்க அப்படின்ற அப்டேட் வந்து புலத்தமிழர்கள் ஒரு நாளுமே கிடையாது. சரியா? முக்காசி பேர் ஏமாந்துன்னு இருக்கிறார்கள். ஆனால் அதுல ஏதோ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அவங்களை ஏமாறுனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம். ரெண்டாவது, தாங்கள் ஏமாறுறோம்ன்ற அவங்களை நம்பவே முடியாமல் இருக்குது.
அதுக்கு அவ்வளவு தூரம் ஊர்ல இருக்கிறார்கள் வந்து அவைகள் வந்து ஏமாத்தக்கூடிய ஒரு வகையிலையும் ஏமாத்தி கொண்டு தான் வந்து இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை தான் வந்து அவங்கள இன்னும் வந்து அதிகமாக ஏமாத்த தூண்டுது. இவ்வளவு காலமா தொடர்ச்சியாக ஆதாரம் வருது, எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது, எவ்வளவு வீடியோக்கள் போடப்பட்டிருக்கிறது, எத்தனையோ பேர் விளக்கம் கொடுக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் புதுசு புதுசா ஏமாறுறதுக்குரிய ஆட்கள் வந்து கிடைச்சு கொண்டு தான் இருக்கிறார்கள். அது காரணம் இந்த புலத்தமிழருடைய அறியாமை. அவங்க அங்க திருந்தாமல் ஒரு நாளும் வந்து இங்கே இவங்க ஏமாத்துறாங்கள இதண்டில்லை. அது காரணம் இவங்களே வந்து சொல்றாங்க, அங்க அவர் ஏமாத்தல, நாங்க நம்புறோம், நாங்க காசு போடுவோம். அப்புறம் என்ன, நீங்க எப்ப சிஸ்டத்தை விட தாண்டி தனியே போறீங்களோ அப்பவே நீங்க ஏமாத்தப்படுறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. சரி, ஏமாத்துறேன்னு சொல்லி சொன்னா உங்களோட காசு எடுத்து பக்கத்தில் வர்றது மட்டும் இல்லை, அதுக்குள்ள எத்தனையோ விதம் இருக்குது, எத்தனையோ சிஸ்டமா வந்து உங்களுக்கும் தெரியாத நம்மளோட காசு சரியா செலவழிக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு ஏமாத்தலாம். அதே உங்களுக்கு தெரியாத அளவில் தான் வந்து நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இது சம்மந்தம் நிறைய கருத்து கதைக்க வலிக்கிறதில்லை. காரணம் நாங்கள் இதில் எப்படி செய்ய வலிக்கிறது இல்லை. ஆனால் இதை எப்படி நாங்கள் நிறைய கதைச்சாலும் சில பேர் வந்து சொல்லுவீங்க, நீங்கள் அப்படி சொல்லி போட்டு நீங்கள் தொடங்க போறீங்களோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. வாங்கள் வாங்க கதைப்போம், கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்கள் கதைப்போம். நன்றி.